நண்பர்களே, இன்றைக்கு நாம் இறைவனின் படைப்பை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். இதை பற்றி பைபிளில் முதலாம் புத்தகம் ஆதியாகமத்தில் முதல் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இறைவன் எல்லாவற்றையும் 6 நாட்களில் உண்டாக்கினார். இந்த உலகத்தை இறைவன் படைப்பதற்கு முன் பூமி ஒழுங்கற்றதாகவும் கடும் இருளும் இருந்ததென்று வாசிக்கிறோம்.
கடும் இருட்டா? எனக்கு பயம். நல்லவேளை முதல் நாள் கடவுள் வெளிச்சம் உண்டாகட்டும் என்றார். வெளிச்சம் உண்டானது. வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். கடவுள் இரவையும் வெளிச்சத்தையும் இரண்டாக பிரித்தார். வெளிச்சத்தை இறைவன் பகல் என்று அழைத்தார். இருளுக்கு இரவு என்று பெயர் வைத்தார். இன்றைக்கு இரண்டாம் நாள். கடவுள் இன்று என்ன படைத்தார் என்று தெரிந்து கொள்வோம். இன்றுதான் அவர் வானத்தை படைத்தார். அது மட்டுமல்ல, கீழே உள்ள நீரையும் மேலே உள்ள நீரையும் தேவன் இரண்டாக பிரித்தார். வானத்தையும் கடலையும் படைத்த நாள் இது.
இது மூன்றாவது நாள். இன்று கடவுள் எந்த படைத்தார்? இன்று நிலம், கடல், செடி கொடிகள் மற்றும் எல்லா தாவரங்களையும் படைத்தார். பூமி எங்கும் நீர் நிறைந்து இருந்தது. தேவன் எல்லா நீரையும் ஒதுக்கி வறண்ட நிலத்தை உண்டாக்கினார். பிறகு எல்லாவிதமான தாவரங்கள் பூமியில் வளரும்படி தேவன் கட்டளையிட்டார். அப்படியே நடந்தது.
இன்று நான்காவது நாள். இன்று தேவன் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், கிரகங்கள் மற்றும் நம் கண்ணுக்கு தெரியாத வானில் உள்ள எல்லாத்தையும் உண்டாக்கினார். இரவையும் பகலையும் வெவ்வேறாக பிரித்தார். சூரியனை பகலிலும் சந்திரனை இரவிலும் வெளிச்சம் கொடுக்க கட்டளையிட்டார். இன்று ஐந்தாவது நாள். இன்று தேவன் பூமியிலும் கடலிலும் உயிர் வாழ்கின்ற எல்லா மீன் வகைகள், திமிங்கிலம் மற்றும் எல்லா வகையான உயிரினங்களையும் தேவன் கடலிலும் பூமியில் எல்லா பறவை இனங்களையும் உண்டாக்கினார். அவைகளை உண்டாக்கி அவைகளை ஆசிர்வதித்து நீங்கள் பூமியிலும் கடலிலும் பலுகி பெருகுவீர்கள என்று ஆசிர்வதித்தார். இன்று ஆறாவது நாள். இன்றுதான் பூமியில் உள்ள எல்லா காட்டு மிருகங்களையும் வீட்டு மிருகங்களையும் கடவுள் உண்டாக்கினார். அது மட்டுமல்ல, இன்றுதான் தேவன் நம்முடைய முதல் தாத்தா பாட்டியை உண்டாக்கினார். அவர்கள் பெயர் ஆதம் மற்றும் ஏவாள்.
குழந்தைகளே, இதுவரைக்கும் கடவுள் எப்படி எல்லாவற்றையும் படைத்தார் என்று தெரிந்து கொண்டீர்கள். உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போது நீங்கள் தேவனைப் பற்றி தெரிந்து கொண்டதென்ன? 4 விஷயங்கள் மட்டும் சொல்லுகிறேன். 1. கடவுள் நம்மை போன்றவர் அல்ல, மிக பெரியவர். இரவில் வானத்தை அண்ணாந்து பார். அவர் எவ்வளவு பெரியவர் என்று தெரிந்து கொள்வாய். 2. அவர் படைத்த எல்லாவற்றிற்கும் அழகும் ஒழுக்கமும் இருக்கிறது. பூவுக்கு ஒரு அழகு, பறவைக்கு ஒரு அழகு. ஏதாவது ஒரு பழத்தின் உள்ளே பார், எவ்வளவு அழகாக கடவுள் அடுக்கி வைத்துள்ளார் என்று. 3. அவர் உன்மேல் என்மேல் அளவு கடந்த அன்பு வைத்துள்ளார். எல்லாவற்றையும் நமக்குத்தானே உண்டாக்கினார். 4. நீயும் நானும் அவரால் உண்டாக்கப்பட்டவர்கள். எனவே நாம் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ் படிந்து வாழ வேண்டும். ஓகே குழந்தைகளே, மீண்டும் சந்திப்போம்.